அந்த ஓவிய கூடத்தில் முடிந்த அந்த நாள் ஆரியனும் மயூராவும் இருவருமே மனதுக்குள் ஏதோ ஒரு ஒலியை எடுத்துச் சென்றார்கள். ஆனா சொல்லப்படாத உணர்வுகள் சில நேரம் இடையே சின்ன சின்ன தூரத்தை உருவாக்கும். அடுத்த ஒரு வாரம் மயூரா ஓவிய கூடத்திற்கு வரவில்லை. ஆரியன் தினமும் வெறுமையான நாற்காலியை பார்த்து கொண்டே இருந்தான். அவள் இல்லாதது ஏன் இவ்வளவு வெறுமையாக இருக்கிறது என்று அவனுக்கே புரியவில்லை. ஒரு நாள் மாலை ஜன்னல் வெளியே மழை பெய்து கொண்டிருந்த பொழுது ஒரு இடி விழ ஆரம்பித்தது. அதே நேரம் ஆரியனின் போன் அடித்தது. அது மயூரா. சிறிது தயக்கத்தோடு அவள் மெதுவாகச் சொன்னாள், ஆரியன், நான் ஓவிய கூடத்துக்கு வரணும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த வாரம் வேலைகள் அதிகமாக இருந்தது. அதனால் தான் என்னால் வர முடியவில்லை. நான் வராததால் என் மேல் நீ கோபமாக இருக்கிறாயா? ஆரியன் சிரித்தான். அவள் குரல் கேட்டதுமே அவனுக்கு மழை கூட சற்று மெதுவாக பொழிந்தது போல் தோன்றியது. நான் எப்படி கோபப்படுவேன் மயூரா? நீ இங்க வரவேண்டும் என்று நினைக்கும் அந்த எண்ணமே எனக்கு போதும். அந்த ஒரு வரி மயூராவின் மனதை மெதுவாக குளிர வைத்தது. அடுத்த நாள் மயூரா ஓவியக்கூடம் வந்தாள். அவளை பார்த்ததும் ஆரியன் கண்களில் ஒரு நிம்மதி. அவள் உள்ளே நுழைந்ததும் அந்த இடமே உயிர் பெற்றது போல் ஆனது. நீ வராமல் இருந்த நாட்களில் உன் ஓவியத்தை கணக்கில்லாமல் பார்த்து கொண்டே இருந்தேன் என்று ஆரியன் சொன்னான். மயூரா அதன் முன் நின்றாள். அவன் காட்டிய அந்த ஓவியம் வரைந்து முடிக்கப்பட்டு இருந்தது. அந்த பெண்ணின் கண்களில் ஒரு சின்ன ஒளி. அது அவள் மனதை மிகவும் நெருக்கமாக தொட்டிருந்தது. மயூரா மெதுவாக கேட்டாள், ஆரியன், இந்த ஓவியத்தில் என்ன மாற்றம் வந்திருக்கிறது? ஆரியன் அமைதியாக அவள் அருகில் நின்று சொன்னான், நீ மீண்டும் வந்ததால் இந்த ஓவியம் புத்துயிர் பெற்றிருக்கிறது. அந்த ஒரு நொடியில் மயூரா அவன் முகத்தை பார்க்காமல் இருக்க முடியவில்லை. அவன் சொன்ன வார்த்தைகளில் ஒரு நேர்மை, ஒரு பாசம் அவள் இதயத்துக்குள் மெதுவாக நுழைந்தது. அதற்குள் வெளியில் மழை இன்னும் அதிகமாக பொழிய ஆரம்பித்தது. மயூரா சொன்னாள், மழை எப்பொழுதும் அதன் தன்மையை மாற்றாது. மழையில் செல்லாமலேயே நான் நனைந்து போனேன். ஆரியன் ஒரு நிமிடம் யோசித்தான். பின் சிரித்து கொண்டே சொன்னான், மழை நனைத்தாலும் பரவாயில்லை, நான் உன்னை தனியாக போக விட மாட்டேன். நீ எங்கு சென்றாலும் நான் உன்னுடனே வருவேன். அந்த ஒரு சிறிய வார்த்தை அந்த நேரத்தில் மிகப்பெரிய அர்த்தத்தை கொண்டது. அவளை அது கவரச் செய்தது, பாதுகாப்பாக உணர வைத்தது. அவளது மனதை மேலும் அவன் அருகில் கொண்டு வந்தது. அவர்கள் இருவரும் ஓவிய கூடத்திலிருந்து ஒன்றாக வெளியே வந்தார்கள். சிறிய தூரம் மட்டுமே அந்த இரு மனங்களும் அந்த மலை வழியாக நடக்கும்போது மெதுவாக ஒன்றை ஒன்று நெருங்கிக் கொண்டிருந்தது. அந்த நாள் அவர்கள் இருவருக்கும் மறக்க முடியாத நாள். அடுத்த எபிசோடில் ஒரு உணர்ச்சியை சொல்ல முடியாமல் தடுத்து வைத்திருந்த ஆரியன் மயூராவிடம் முதல் முறையாக மனதை திறந்து பேசப் போகிறான். தொடர்ந்து கேட்க இணைந்திருங்கள்.